Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. So நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி vlog video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் அந்த என்ன vlogன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற போகிற இந்த vlog video என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட திருச்செந்தூர் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ எங்கள் அண்ணன் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து ஃபேமிலியாக திருச்செந்தூருக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி திருச்செந்தூருக்கு வந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு காரில் போனோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலி வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலிங்கிறதுனால ரெண்டு காரில் போனோம். ஸோ நான் இந்த காரில் இருந்தேன். ஸோ இந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து போகிற வழி எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளேயே ஒருத்தவங்களுக்கு வாமிட் வந்துட்டு, ஸோ அதனால் நாங்கள் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டோம். வண்டியை நிப்பாட்டி வாமிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஏதாச்சும் கடையில் போய் புளிப்பு மிட்டாய் இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இப்போ வந்து கிளம்பிடலாம். ஸோ கிளம்பியாச்சு. வண்டி வந்து இப்போ போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் முள்ளக்காடு அந்த டைமில் வந்திருக்கோம். ஸோ முள்ளக்காடு அந்த ஏரியா கிட்டே வந்திருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் கூட வந்து இந்த vlog வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு டீ கடையில் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு தான் கிளம்ப போகிறோம். ஸோ அதையுமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் வந்து நிப்பாட்டியாச்சு. ஸோ இதுதான் அது. அந்த டீ கடை வந்து அந்த டீ கடையோட பேரை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா டீ கடைக்கு வந்தாச்சு. எப்படியாச்சும் டீ மட்டும் குடிச்சிட்டு கிளம்பலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில், மண்டையை பொழந்து எடுத்துகிட்டு வெயில், ரொம்ப வெயில் அடிக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் டீ மட்டும் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே டீ குடிக்கிறதுக்கு வந்துருக்கோம். ஸோ இதுதான் என்னோடய பிரதர், பார்த்துக்கோங்க எல்லோரும் பாருங்கள், இதுதான் என்னோடய பிரதர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் டீ குடித்தாங்க. நான் வந்து எதுவுமே குடிக்கலை. ஏன்னா ஏதாச்சும் குடித்தா வாமிட் வந்துடும்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவுமே குடிக்கலை. டீ மட்டும் எல்லோரும் குடித்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் வந்து இப்போது கிளம்பிட்டோம். ஏன்னா காலையில் சீக்கிரமாக கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு கிளம்புனோம். பார்த்திங்கன்னா லேட் ஆகிட்டு டைம் வேறு ரொம்ப ஆகிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால நம்ம வந்து சீக்கிரமாகவே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்குறேன்னா, ஏன்னா காரில் வந்து மியூசிக் போட்டிருந்தோம். ஸோ அந்த மியூசிக் போட்டால் நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆறுமணேரின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், ட்ராவல் vlog தான். நான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ட்ராவல் vlog வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க ஜோக் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ ட்ரெ நம்ம காரில் வந்து சும்மா தானே போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மொக்க ஜோக் வந்து என் தம்பி சொன்னான். ஸோ அந்த ஜோக்கை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன ஜோக்குங்கிறத.
இது பார்த்தீங்கன்னா நம்மளோட தாமிரபரணி பாலம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாலத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நானுமே தூத்துக்குடி தான், எல்லாத்துக்குமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தூத்துக்குடியில் இருக்கிறவங்க யாராவது இந்த விலாக் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் திருச்செந்தூருக்கு இந்த மாதிரி ஃபேமிலியாக போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து அந்த மொக்க ஜோக் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
அன்னப்பறவை எதுக்கு பாலையும் தண்ணியும் தனியா பிரிக்கி?
அதுக்கு வேற வேலை இல்ல.
அண்ணன் சோறு இல்லல்ல.
ஏன் குடிக்கிறதுக்கு தான்.
மொக்க ஜோக்கு, மொக்க விடுகதை கடி.
கடியாதா ஒரு விஜய் டிவில ஒருத்தன் வருவான்ல.
ஆ
இது புள்ளி மாடு, இது அந்த மாடு.
மதுரமுத்து.
ஏய் கரிசு,
சொல்லு சொல்லு.
ஆ.
உன் ஜோக்கு வரும்பத்தால எல்லாத்தையும் தாக்குடா.
வேற வேற.
உங்க அம்மா கருப்பாயி எல்லா பண்டமும் செஞ்சு தருவா, அது என்ன?
எங்க அம்மா சொல்றியா? எங்க அம்மா கருப்பாயி.
எல்லா பண்டமும் அது என்ன?
உங்க அம்மா சிவப்பாயா?
கருப்பாயினா பொறிக்கஞ்சட்டியா இருக்கும்.
இல்ல,
ஆ,
ஏய், உங்க மறு சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு.
Once more.
உங்க அம்மா கருப்பாயி எல்லா பண்டமும் செஞ்சு தருவா.
சரி, எங்க அம்மா கருப்பாயி எல்லா பண்டமும் சேர்ந்துடுறா.
இப்ப கூட நம்மள சுத்தி இருக்குது.
ஏ அது என்னது
நம்மளை சுத்தி என்னது இருக்கு? கார் தான் இருக்கு.
இல்ல, தாண்டியாச்சு. அத இந்த முன்னாடி கூட வருது ஒண்ணு.
என்னது சொல்றான்னு தெரியலையே.
என்னது முன்னால ராரியா?
அது ரதியா?
ஆ?
ரதியா?
அது என்னது?
கருப்பட்டி அது.
அது என்னது?
பனைமரம்,
பனைமரமா?
பணம்
பனை மரமா?
பனைமரம்.
பனைமரம்.
ஆ பனை மரமா.
பணமா?
பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட முன்னாடி போகிற காரு தான் இன்னொரு வண்டி. ஸோ இந்த வண்டி எப்படியா முந்திரலாம்னு சொல்லிட்டு முந்திட்டோம். முந்தி நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் திருச்செந்தூரை வந்து ரீச் பண்ணிடலாம். நம்ம வந்து திருச்செந்தூரை ரீச் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து திருச்செந்தூரோட பஸ் ஸ்டாண்டு. இன்னும் நம்ம திருச்செந்தூர் கோயிலை வந்து ரீச் பண்ணலை. ஸோ நான் வந்து கோயிலை ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே போய் என்னெல்லாம் பண்ணுறேன்னு ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து கோயில் வந்து முன்வாசல். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைக்குடி தான் போக போகிறோம். ஸோ அதனால் அங்கே போயிட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அங்கே போய் என்னென்னலாம் பண்ணுறோம், ஸோ எந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ டிராஃபிக் வேறு ரொம்ப இருந்துச்சு.
வெயில் சரியான வெயிலுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கோயிலை ரீச் பண்ண போகிறோம். கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் ஆகிட போகிறோம். ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம திருச்செந்தூரில் போய் என்னெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் பார்க்கிங்க்கு வந்துட்டோம். ஸோ டோக்கன்லாம் எடுத்துகிட்டு எங்கே பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். சரியான கூட்டம், இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்கள், நிறைய வண்டி நின்றுச்சு. எங்கே பார்க் பண்ணுறதுனே தெரியலை. ஸோ அதனால் ஒவ்வொரு இடமா பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்டு பார்க் பண்ணணும். ஸோ பார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தான் போகணும். கடற்கரையில் போயிட்டு காலை நனைச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிடணும். ஸோ அதை வந்து காமிக்கிறேன்.
ஏ வாவ், செம்மையா இருக்கு கடற்கரை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. இது ஐஃபோன் கிடையாது, ரியல்மி.
கடற்கரை நல்லா இருக்குல்ல, கூட்டமே இந்த மாதிரி இல்லை. ஆனால் கடற்கரையில் அம்மா நீ இங்கிட்டு வா.
பார்த்தீங்கன்னா காரெல்லாம் பார்க் பண்ணிட்டோம். காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து கடற்கரைக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். சரியான ஹெவி வெயில் சொல்லணும், ரொம்ப வெயில் அடிக்குது. பார்த்தீங்கன்னா கடற்கரை சூப்பராக இருக்குது. ஆனால் கடற்கரை காற்று வந்தாலும் ஆனால் வெயில் ரொம்ப அடிக்குது. செருப்பு போட்டு தான் நடக்கணும், ஏன்னா காலும் ரொம்பவே சூடாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடற்கரையிலேருந்து அப்படியே நடந்து போய்கிட்டுருக்கோம். நடந்து போயிட்டு அப்படியே அங்கே போய் காலை நனைச்சிட்டு நேராக நம்ம கோயிலுக்கு தான் போகணும். இங்கேயே ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஆனால் கோயிலுக்குள்ளேயும் ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கோயிலுக்குள்ளே போகிறத வீடியோ எடுக்க முடியாது.
காலை நனைப்போமா? இங்க பாருங்க, தன் எங்கதான் போறீங்க? காலை நினைக்க வேண்டியதானேங்கிறேன். நினைச்சாச்சா?
அது நினைச்சிருச்சு.
அதுவா நினைச்சிருச்சு. ஐயே ஷோப்பா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் சென்று பூலாம் வேண்டாங்க. கருணை கடலை கண்டார்.
வாங்கிறாடா.
வீடியோக்குள்ள வந்துடாது.
ஸோ கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. நாங்கள் போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றதை வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து லாக்கர் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் அங்கே வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபோனெல்லாம் லாக்கரில் வச்சுட்டோம். லாக்கரில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரிசை பாருங்கள், சரியான கூட்டம். ஸோ சாமி கும்பிட்டுட்டு வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி வரோம். கோபுரம் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எப்போ கோயிலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துருவோம். ஸோ அதனால் இந்த தடவையும் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கடைக்கெலாம் போகணும். ஸோ ஏதாச்சும் வாங்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கடைக்கெலாம் போயிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். யானையை தான் பார்க்கல, ஏன்னா யானை வந்து அந்த சைடு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் யானைலாம் பார்க்கல, சும்மா அப்படியே கடையிலலாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோம்.
இங்கிட்டு தான் இருக்கும். கூட்டத்தை பாரு சர்மி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தனால இங்கே வந்து கருப்பட்டிலாம் ஃபேமஸாக இருக்கும். கருப்பட்டி, அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், அது மாதிரி இந்த மாதிரி கல்கண்டு. ஸோ அந்த கல்கண்டு வந்து எனக்கு ஒன்று ஃபேவரெட்டு. ஸோ அதனால் அந்த கல்கண்டு அப்புறம் கருப்பட்டி பஞ்சாமிர்தம் எல்லாமே வாங்கினோம். வாங்கிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போது நெக்ஸ்ட்டு என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு போகலான்னு பிளானு. ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையில் வந்து யாருமே சாப்பிடாம தான் வந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு ஹோட்டலில் வந்து ஸ்டாப் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு போக போகிறோம். ஸோ நாங்கள் போன ஹோட்டல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா புகாரி. ஸோ புகாரி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அதனால் நான்வெஜ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான்வெஜ் தான் நாங்கள் சாப்பிட்டோம். எல்லாருமே பிரியாணி சாப்பிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலியில் வந்து மொத்தம் டென் மெம்பர்ஸ் வந்திருந்தோம். ஸோ எல்லாருமே உட்காந்து பிரியாணி தான் சாப்பிட்டோம்.
மத்தியான டைம்னால ஹெவி பசி. ஸோ காலையிலேயும் சாப்பிட்லையா, அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பிரியாணி தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நான் பிரியாணி தான் சாப்பிட்டேன். என் தம்பி பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இன்னும் வரல ஆர்டர் பண்ணது, இப்போது வந்துடும். வந்ததுக்கப்புறம் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாப்பாடை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், காமிக்கிறேன்.
ம்
ம் போதும் போதும், நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்.
அப்படியே எடுத்துக்கோ.
ஆ
ஐ தயிர் நீ மாட்டால
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுட்டாங்க.
சொல்லு வாங்க. என்னப்பா? ம்.
நல்லா தான் இருக்கு. கரிசு கரிசு இந்த நடு பட்னாவுக்கு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாருமே. கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதனால் கொஞ்ச நேரம் வெளியே போய் காற்று வாங்கலான்னு சொல்லிட்டு கதவை திறந்தேன். திறந்துட்டு வெளியே போய் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலான்னு சொல்லிட்டு, சரியான வெயிலுங்க, ரொம்ப வெயில் போட்டு அப்படியே கொளுத்தி எடுக்குது, அப்படியே வேர்வையாக வடியுது. ஸோ அதனால் இந்த டைமில் வெளியே போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஜாக்கிரதையாக போங்க, வெயில் ரொம்ப அடிக்குது. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்பியாச்சு. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தான் ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டல் பேர் பார்த்திங்கன்னா புகாரி ஹோட்டல். சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, ஓகே பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நெக்ஸ்ட்டு நேராக நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான், நம்மளோட வீட்டுக்கு தான் போக போகிறோம். பாதி பேர் சாப்பிட்ட மயக்கத்தில் தூங்கிட்டாங்க. ஆனால் நான் வந்து தூங்கலை, விலாக் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து முழிச்சு தான் இருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்மளோட பாலம் பாலம் ரோட்டு கூடி போகிறோம். ஸோ இதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸு வந்து என்னால் முடிஞ்ச வரை நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், கண்டிப்பாக இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஃபேமிலி விலாகு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபேமிலியாக திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தூத்துக்குடி வந்துட்டு தூத்துக்குடி கீழே மார்க்கெட்டு, இது மார்க்கெட்டில் கொஞ்சம் பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருந்தோம். ஸோ தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து தெரியும் அந்த சர்ச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது வாங்கியாச்சு எல்லா பொருளும். வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம கிளம்பலான்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பழக்கடைக்கு போகிறோம். பழக்கடையில் போயிட்டு எல்லாருமே பழரசம்லாம் குடித்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு இளநி மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். அதனால் ஒரு இளநி மட்டும் நான் குடித்தேன். இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி கூல் ட்ரிங்க்ஸு அப்புறம் இளநி இதெல்லாம் குடிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக எல்லாருமே குடிங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இளநீ குடிச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நேராக நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ இதோட இந்த விலாக் வந்து முடியுது. இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தூத்துக்குடியில் இருக்கிறவங்க யாராச்சும் இந்த விலாக் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஃபேமிலியாக எங்கேயாவது போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு ஃபேமிலியாக போன எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாய் பாய். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.